இயற்கையை வாழ்த்தி பாடிய இளங்கோவடிகளையும் மாண்புமிகு பற்றி பாடிய திருவள்ளுவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஐந்தாம் நாள் உலக சுற்றுச்சூழல் நாளாக கொண்டாடப்படுகிறது. நீரே மனித வாழ்வின் அடிப்படை என்பதால் நம்முடைய முன்னோர்கள் பல்வேறு வகையான நீர்நிலை வடிவங்களை உருவாக்கி நீரை பாதுகாத்தனர். மழை உழவுக்கு உதவுகிறது. விதைத்த விதைகள் ஆயிரமாக பெருகுகிறது. நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கிறது. ஒவ்வொரு வட்டாரத்தின் நில அமைப்பு, மண்வளம், மக்கள் தொகை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு நீர்நிலை நீர்நிலைகள் வடிவமைத்தனர். இதில் ஏரிகளும் குளங்களும் பாசனத்திற்கான அமைப்புகளாய் பெருமளவில் பயன்பட்டன. நீரின்றி அமையா யாவைக்கு எல்லாம் முட்டி கொடுத்தோர் உயிர் கொடுப்போரே என்று நீரின் சிறப்பினை புலவர் குடபுலவினார் அவர்கள் புறநானூற்று பாடலில் குறிப்பிடுகிறார். ஒரு மன்னர் மக்களுக்கு ஆற்ற வேண்டிய முக்கிய பணிகள் என்னவென்றால் நாட்டின் நீர்நிலைகளை பெருக்குவதும் அவற்றை முறையாக பராமரிப்பதும் ஆகும். இதனை செய்பவர் நிலைத்த புகழை பெறுவார் என்றார்கள் புலவர்கள். இன்று பருவநிலை மாற்றத்தின் காரணமாக சில நாடுகளில் அதிக மழையும் சில நாடுகளில் அதிக வறட்சியும் ஏற்படுகிறது. அமெரிக்கா, பாகிஸ்தான், அரேபிய நாடுகள், இந்தியாவின் ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் நிலத்தடி நீர் மட்டம் குறைந்து வருகிறது. நாம் மரங்கள் வளர்ப்பதன் மூலம் பூமியின் வெப்பத்தை குறைக்கலாம். நீரை சிக்கனமாக பயன்படுத்துவதும் மக்களிடம் நீரின் அவசியத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் மாணவர்களாகிய நமது கடமையாகும். இயற்கை நமக்கு தரும் தண்ணீரை திட்டமிட்டு பயன்படுத்துவதே நீர் தட்டுப்பாட்டை எதிர்கொள்ளும் சிறந்த வழியாகும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொல்லாமை அறிவி அறவினை யாதெனில் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். வகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாரப் பொய்யாமை நன்று. நல்லாறு எனப்படுவது யாதெனில் யாதென்றுள் கொல்லாமை சூயும் நெறி. நிலையன்றி நீத்தாருள் எல்லாம் கொலையன்றிக் கொல்லாமை சூழ்வான் தலை. கொல்லாமை மேற்கொண் டொழுகுவான் வாழ்நாளில் செல்லாது உயிரினும் கூற்று. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான்திருடி இன்னுயிர் நீக்கும் வினை. நன்றாகும் ஆக்கம் பெரிதினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கம் தலை. கொலைவினையர் ஆகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவார் அடுத்து. உயிர் உடம்பின் நீங்கியார் என்ப செயிர் உடம்பின் செல்லாசி வாழ்க என்பர். நிலையாமை நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறி வாண்மை தலை. பூந்தாற்று அமிழ்காண்தற்று பெருஞ்செல்வம் போக்கும் அதிவிளைந்தற்று. அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அதுபெற்றால் அற்குப ஆங்கே செயல். நாளென ஒன்றுபோல் காட்டி உயிரீறும் வாளது உணர்வாய் பெறின். நாச்சென்று விக்கு உண்மை வாராமோ நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நெருநல் உளனொருவான் என்றில்லை என்னும் பெருமை உடைமைக் உலகு. ஒரு பொழுதும் வாழ்வது அறியா கருதுப கோடியும் அல்லற்பல. குடும்பை தடித்தொடியா பொய்ப்பதும் தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. உறங்குவது போலும் சாகாது உறங்கி விழிப்பது போலும் விழிப்பு. புக்கில் அமைந்தென்று கொல்லோ உடம்பினுள் புற்றில் இருந்த உயிர்க்கு.
புகழ். யாதெனின் யாதெனின் நீக்கியான் நோதல் அதனின் அதனின் இல. வேண்டி உண்டாகத் துறத்தல் துறந்தபின் ஈண்டியற் பார பல. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் உறுப்பு. இயல்பாகும் நோன்பிற் கொஞ்சி இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்ப்பின். மற்றும் தொடர்பாடு எமும்பொன் பிறப்பறுக்கும் உற்றார்க்கு உயர்ந்த மிகு. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். பற்றிவிடா இடைவிடல் பற்றினை பற்றிவிடா தவர்க்கு. தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். பற்றற்ற கண்ணி பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்றி விடற்கு. கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர் உயிர்க்கு. கண்ணுடையர் என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். உவப்ப தலைக்குடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் செயல். உடையார்முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். களம். தொட்டனைத்து ஊறும் மனத்தேறி மாந்தர்க்குக் கற்றனைத்து ஊறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்பொருவர் சான்றுணையும் கல்லாத வாறு. ஒருமை கற்கான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் இயமாம் புலத்து. தாம் இன்புறுவது உலகின் புறங்கண்டு தாமொருவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. ஊழ். ஆக்கூழால் தோன்றும் அசைவின்மை போக்கூழால் தோன்றும் மடி. பேதை படுக்கும் விழவூழ் அறிவகற்றும் ஆகலுள் நீச்சல் கரை. இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியர் ஆதலும் வேறு. நுண்ணிய நூல்பல கற்பினும் நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். நல்லவையெல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. பரியினும் ஆகுமாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதன. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்குத் துய்த்தல் அரிது. நன்று ஆங்கல் நல்லவா காண்பவர் அன்று ஆங்கல் அல்லல் படுவது எவன்? நன்றி.